அன்புமிக்க சகோதர சகோதரிகளே மகிழ்ச்சி பொங்கும் இப்பாஸ்கா காலத்தில் கடவுளை உருக்கத்துடன் மன்றாடுவோமாக அதனால் தம்முடைய அன்பு திருமகளின் வேண்டல்களையும் மன்றாட்டுகளையும் கனிவாய் கேட்டது போல நம்முடைய தாழ்நிலையும் கண்ணோக்கி அருள் புரிய மன்றாடுவோமாக எங்களுக்கு முடிவில்லா வாழ்வளிக்கும் இறைவா எம் திருவகையை வழிநடத்தும் திருத்தந்தை பிரான்சிஸ் ஆயர்கள் குருக்கள் இருபால் துறவியர்கள் பொதுநிலையினர் அனைவருக்கும் உம் அன்பின் இரையரசை பரப்ப தங்கள் வார்த்தையாலும் வாழ்க்கையாலும் சாட்சியம் பகர அருள்வர அருள்வரங்களை பொழிய வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம் மக்களை நல்வழிப்படுத்த தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் நாட்டு தலைவர்கள் உமது விருப்பப்படி உமது கட்டளைப்படி நல்லாட்சி புரிந்து மக்களை நேரிய வழியில் நடத்திட வேண்டிய அருளை பொழிந்திட வேண்டும் என்று இறைவா உண்மை மன்றாடுகிறோம் எங்கள் அன்றாட வாழ்வில் நாங்கள் மனவேதனைக்கும் துன்பத்திற்கும் ஆளாகும் போதெல்லாம் நீரே எங்கள் ஆறுதல் நீரே எங்கள் வழியும் வாழ்வும் என்பதை உணர்ந்தவர்களாக உம்மையே உரியதாக கொள்ளும் மனதை தந்திர வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் புறவே வரக்கும் இறைவா நீர் ஆல்பாது செயல்படுவதில்லை என்பதை உணர்ந்து எங்கள் குடும்பங்களிலும் உறவுகளிடமும் அன்பு பாராட்டவும் ஒற்றுமையை அன்பு உள்ளங்களை பகிர்ந்து கொண்டு எம் இல்லங்களில் மகிழ்ச்சி பொங்க வரவேண்டி இறைவா உண்மை மன்றாடுகின்றான் அருளின் ஊற்றியம் இறைவா உம்மை நாணே வரும் யாவரையும் நிறைய குறையும் இன்றி காப்பி என்ற நம்பிக்கையில் பலிபிடம் சூழ்ந்துள்ள அனைவரையும் சிறப்பாக திருப்பட்டின பங்கு நிறைவி புனித குழந்தை இயேசு ஆலை இறை மக்களை ஆசிர்வதியும் திருவிழாவினை முன்னெடுத்து உம் ஆசிரியை இரஞ்சும் இவர்களின் குடும்பங்களுக்கு உம் வழித்துணை என்றும் கிடைத்திடவும் அன்னை மறை சூஸ்தை குழந்தையேசுவை போன்று திருக்குடும்பமாய் அமைதியிலும் சமாதானத்திலும் வாழ வர வேண்டி இறைவா உண்மை மன்றாடுகிறோம் நம்முடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக மௌனமாக மன்றாடுவோம் அன்பே உருவான இறைவா உன் திருமகன் இயேசு கிறிஸ்து குழந்தை வடிவின் வழியாக எங்களுக்கெல்லாம் ஆசிரையும் அருளையும் கொடுப்பதை பற்றி நாங்கள் மகிழ்வுகின்றோம் நீ என்னை மகிமை செய்ய செய்ய நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் இந்த மகிமையானது மன்னிப்பின் வழியாக இரக்கத்தின் வழியாக அன்பின் வழியாக எங்களுக்கெல்லாம் கிடைக்க அருள் புரிய மன்றாடுகின்றோம் திருப்பட்டினம் நிரவி பங்கிலே இடத்திலே கிராமத்திலே இருக்கின்ற அனைத்து இறை மக்களையும் ஆசிர்வதிக்கும் வழியாக மன்றாடுகின்றோம் உன் திருமகன் இயேசு கிறிஸ்து குழந்தை வடிவின் வழியாக எங்களுக்கெல்லாம் அருளையும் ஆசிரியம் கொடுத்து நாங்கள் ஒவ்வொருவரும் உயிர்ப்பின் சாட்சிகளாக மாற அருள் புரிய வேண்டுமென்று உன் திருமகனும் எங்கள் ஆண்டவரமான இயேசு கிறிஸ்து வழியாக உமை கெஞ்சி மன்றாடுகின்றோம் இந்த கணிகளோடு என் all mm the -hmm. i can't get

மேன்மையால் தூய்மையாக்கப்பட்டு உமது பேர் இரக்கத்தின் அருள் அடையாளங்களை பெற்றுக் கொள்ள தகுதி பெறுவோமாக நீங்கள் ஆண்டவராகி வழியாக உண்மை மன்றோடுகின்றோ ஆண்டவர் உங்களோடு இருப்பார் ஆண்டவரே இக்காலத்திலும் உம்மை புகழ்ந்துரைப்பதும் எல்லாவற்றிற்கும் மேலாக எங்கள் பாஸ்காவாகிய கிறிஸ்து வழியான இச்சிறப்பான காலத்தில் உம்மை இன்னும் மிகுதியாக வாழ்த்தி போற்றுவதும் மியாகவே தகுதியோ நிதியோமாகும் எங்கள் கடமையோ மீட்புக்குரிய செயலுமாகும் கிரேஸ்து தம் திருவுடலை ஒப்பு கொடுத்து மீது சிலுவையின் மெய்யான பழியில் முற்கால பழிகள் நிறைவு பெற செய்தருளினார் எங்கள் மீட்புக்காக அவர் உம்மிடம் தம்மையே கையளித்த போது அவரே குருவாகவும் பள்ளி பீடமாகவும் செம்மறியாகவும் விளங்கினார் ஆகவே பாஸ்கா மகிழ்ச்சி பங்கு அனைத்து உலகின் மாந்தர் அனைவரும் அக்களிக்கின்றனர் அவ்வாறே ஆற்றல் அதிகாரம் கொண்ட தூதர்களும் மதமாட்சியை புகழ்ந்து பாடி முடிவின்றி ஆர்ப்பரைத்து பாடுவதாவது ஆண்டவரே நிர்மையாகவே தூயவே தூய்மை அனைத்துக்கும் ஊற்று ஆகவே முடி ஆவியை பொழிந்தி காணிக்கைகளை தூய்மைப்படுத்த வேண்டுகிறோம்